வணக்கம். இப்போ வந்து பார்த்தோன்னா மக்கள் வந்து பார்த்தோன்னா மத்தியில் வந்து இன்றைக்கி உலகம் உள்ள வந்து பணம் பிரச்சனை. இந்த பணம் பிரச்சனை வந்து பார்த்தோன்னா மனிதனுக்கு வந்து ஏன் பணம் பிரச்சனை வருது? ஒவ்வொருத்தரும் என்ன பண்ண உழைக்கவே மாட்டாங்க, பணம் வந்துருமான்னு கேள்வி கேட்பாங்க. இந்த வேரை வச்சா பணம் வந்துருமான்னு நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அவங்களுக்கும் எல்லாருக்கும் நான் விடை கொடுக்குறேன். காரணம் என்னன்னா, உழைப்பால் வந்து மனிதன் உழைச்சாதான் பணம் வரும். அப்படியே வந்து தெய்வத்தாலேயோ ஒரு மூலிகையிலோ வராது. ஆனால் உங்களுக்கு அந்த பிராத்தத்தை உருவாக்குறதுக்கு தான் மூலிகை. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 25 கேஜி வெல்லத்தை தூக்குறோம். இது நம்ம ஒரு பேர் ரெண்டு பேர் தூக்குறோம்னு வச்சுக்கலாம். ஒரு 50 கிலோக்கு வச்சிட்டோம். 50 கிலோ ஒரு ஆள் தூக்க முடியாது. 50 கிலோவுக்கு என்ன பண்ணால் ரெண்டு பேர், இல்லை ஒரு 100 கிலோவுக்குன்னா 4 பேர் வேணும். அந்த மாதிரி பாரங்கள் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒன்று பக்கத்தில் வச்சுக்கிறோங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த பணம் பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு சைடில் ஒரு மூலிகை நம்ம ஓட்டிக்க வேண்டியதான். இதுதான் வந்து இப்போ அந்த மாதிரி மூலிகைகள் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் மகான்கள், சித்தர்கள், தெய்வங்கள், ஞானிகள் எல்லாமே படைக்கப்பட்டிருக்கிறாங்க. படைச்சு அதெல்லாம் யூஸ் பண்ணி அதை மக்களுக்கு கொண்டு போய்க்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி மூலிகைகள் வந்து மக்களில் வந்து மத்தியில் கொஞ்சம் விளங்கிருச்சு. ஆனால் திரும்ப மீண்டும் இந்த மூலிகையை நான் புதுப்பிச்சு உலகத்துக்கு கொண்டு வந்துடுறேன், கொண்டு வந்துட்டேன். என்னை பொறுத்தவரையும் எல்லா மூலிகையும் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வந்துடும் இன்னும் இந்த யூடியூப் சேனல்லே. அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த பணம் வரக்கூடிய மூலிகை வந்து பார்த்தோன்னா நம்ம வந்து ரோட்டு ஓரம் போகும்போது கழனிக்காட்டில் பார்த்தோன்னா இதில் வந்து பார்த்தோன்னா சென்னாய் உருவின்னு சொல்லுவாங்க. இந்த சென்னாய் உருவி வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும்னா இந்த சென்னாய் உருவியும் இந்த இதில் வந்து பார்த்தோன்னா அடுத்து வெள்ளை இருக்கேன். எப்போவுமே கணபதிக்கு உகந்தது வெள்ளை இருக்கேன். இந்த ரெண்டு மூலிகையும் சேர்ந்தா என்ன பண்ணணும்னா செல்வத்துக்கு அதிபதின்னு வாங்கும். இந்த ரெண்டு மூலிகை யார் ஒருத்தர்கிட்ட இருக்கோ அதில் வந்து பண்ணால் பணம் வசியாகும். இந்த என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வெள்ளை இருக்க வந்து இதில் இருக்கிற இதுன்னு பார்த்தோன்னா இந்த வேர் வடக்கு போகிற வேர் இதில் வந்து பார்த்தோன்னா இல்லை முழுசும் சின்ன சின்ன செடியை காப்பு கட்டி எடுத்துக்கலாம். இல்லை மந்திரம் தெரியாதவங்க நார்மலாக ரெண்டு செடி எடுத்து உங்கள் குலதெய்வ பேரை சொல்லி மஞ்சள் போட்டு பால் ஊற்றி ஊதுபத்தி வெத்தலை கற்பூரம் பால் இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ரெண்டு வேரை எடுத்து பட்டு துணி மஞ்சள் பட்டு இது மஞ்சள் பண்ணுங்க, இல்லை பச்சையில் இந்த பட்டு துணியை வந்து என்ன பண்ணுறோம், ரெண்டு பேரும் பட்டு துணியில் லைட்டாக சுற்றிடுங்க. சுற்றிட்டு இது கூட வந்து நம்ம என்ன பண்ணுறோங்கன்னா முடிஞ்சால் தனவசி மை ஏதாவது இருந்தால் தடவிங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே என்ன பண்ணுறாங்கன்னா உங்கள் இதில் தாயத்தில் போட்டுட்டு அதில் ஒரு பச்சை கற்பூரம் அதில் ரவை போட்டுட்டு நீங்கள் மூடியை போட்டு தாயத்தை கட்டிங்கன்னா நிச்சயம் பணம் எங்கேருந்து வரும்னே தெரியாது. ஏதாவது ஒரு ரூட்டில் வரும். ஆனால் எங்கேருந்து வருன்றது சும்மா வராது. ஆனால் நம்ம உழைக்கும் போது என்ன பண்ணணும்னா நம்ம உழைக்கிறோம். உழைக்கும் போது இப்போ வந்து நம்ம ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கூலி வாங்குகிறோம். அந்த 1000 ரூபாய் கூலி வாங்கும் போது என்ன பண்ணணும்னா நமக்கு அந்த லட்சுமி கட்டாட்ச பிரார்த்தம் இருந்தால் நிச்சயம் அந்த 1000 ரூபாய் வீட்டுக்கு வந்து சேரும். அப்படி நமக்கு அந்த பிரார்த்தம் இல்லைன்னா என்ன, வர்ற வழியிலேயே ஃப்ரெண்டு இல்லை வேறு ஏதாவது சரக்கு இந்த மாதிரி போகிற ஏதாவது ஒரு திசை திருப்பி அந்த 1000 ரூபாய் செலவழிச்சிரும். அப்போது அந்த செலவழிக்கிறதுக்கு வந்து நம்ம எல்லாமே வீணாக போகிறத இந்த மாதிரி மூலிகைகள் வைக்கும் போது நிச்சயம் உங்களுக்கு அந்த பணத்தை வந்து செலவழிக்கக்கூடிய தோன்றாது.
அப்படியே அதை வைக்கணுன்ற ஒரு இது வந்துடும். அடுத்து வந்து இதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம், இதில் இருக்கிற இந்த ரெண்டு பேர் நல்ல பெரிய பெரிய செடியை கூட எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டு பூஜை அறையில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க ஒன்றா சேர்த்தி பட்டு துணியை சுற்றி மஞ்சள் போட்டு அதுக்கு குங்குமம் வச்சு ஒரு நம்ம ஒரு தட்டில் வச்சு அந்த வீட்டில் நம்ம பூஜை பண்ணின்னு வந்து அது கூட வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து நெய் தீபம் போட்டு அதில் ஒரு 2 டைமண்ட் கல்கண்டை போட்டுட்டு நம்ம தினமும் அந்த லட்சுமி மந்திரமோ இல்லை ஸ்வர்ண பைரவர் இல்லை ஆகாஷ்ண இவர் கணபதி, செல்வ கணபதி, இந்த மாதிரி குபேரன், இதில் ஏதாவது ஒரு நாளை ஏதாவது ஒரு தெய்வங்களை நினச்சி நீங்கள் பூஜை பண்ணின்னு வந்தாங்கன்னா நிச்சயம் அந்த வீட்டில் பணம் பணத்தோடு வந்து சேரும். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துல நம்ம பர்சில் வைக்கலாம். இந்த ரெண்டு பேரும் நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு பேரும் ஒன்றா நம்ம ஜாயின் பண்ணி நூல் சுற்றி ஒரு கணபதி போட்டோ இல்லை உங்கள் குலதெய்வ போட்டோ இல்லை இதை வந்து ஒரு நாமினேஷன் பண்ணி பாக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் போனாங்கன்னா நிச்சயம் பணம் கண்டிப்பாக வரும். அதே மாதிரி கொடுக்காதவங்க கூட கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து வந்து நீங்கள் இதில் வந்து இன்னொன்று பார்த்தோன்னா இந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா எப்பவுமே வந்து நமக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து உடனே ஸ்பீடாக வேலை செய்யும், ஒருத்தர் கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, லேட் ஆகுதுன்னு அட போட மூலிகையில் ஒன்றும் இல்லைன்னு தூக்கி போட்டு போயிடும். அப்படிலாம் நினைக்கக்கூடாது. என்னைக்கு நீ அதை நினைக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கு வேலை செஞ்சுன்னு இருக்குது. எப்பவுமே மூலிகைகள் வந்து நிரந்தரம் நிரந்தரம். எப்பவுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்றைக்கி உன்னை படிப்படியாக படிப்படியாக உயர்த்தி பெரிய லெவலில் கொண்டு போயிடும். ஏன்னா என்னை பொறுத்தவரை மூலிகைக்கு அவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது. ஏன்னா நான் அதனால தான் எல்லா மூலிகையும் மக்களுக்கு உண்மையை சொல்லி எல்லாம் பயன் பெறட்டணும், எல்லாமே நன்மை பெறட்டும்னு நான் ஓப்பனாக சொல்கிறது. இந்த சென்னாய் உருவி வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கிற விதை இருக்கும். இதில் பார்த்தோன்னா அந்த விதை வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்ம கை காலெல்லாம் ஒட்டிக்கும். அந்த விதையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர் அந்த விதையை இப்போ தள்ளிட்டு வந்துடும். ஏன்னா லட்சுமி கூட வரணும்னு நினைக்கும், ஆனால் தள்ளி விட்டு வந்துடும். அதே விதைகளை வந்து நம்ம எடுத்துன்னு வந்து நம்ம வந்து பசும்பால் இருக்குது பாருங்கள், பசும்பாலில் வந்து நம்ம இதை எரித்து இதை நெய்யை குழப்பி நெத்தியில் வச்சுன்னு போனாங்கன்னா நிச்சயம் பண வரவு நிச்சயம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்புகள், தனவசியத்துக்கு உண்டான விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி நம்ம பாக்கெட்டில் பீரோவில் கூட வைக்கலாம். பீரோவில் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா பர்ஸில் அந்த பணம் போகிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு தனியாக ஒரு கவரில் இந்த ரெண்டு பேரும் போட்டு கொஞ்சம் ஜவ்வாது, ஒரு பச்சை கற்பூரம், ஒரு தர்பை புல், ஒரு வெட்டி வேறு போட்டு அந்த இடத்துல வச்சுட்டிங்கன்னா பணம் பணத்தோடு சேரும். ஏன்னா பணம் வந்து எப்பவுமே நம்ம இருக்கிற இடத்துல அந்த பொருள் இருந்தால் வசி இயற்கை இருக்கும். அப்போ அந்த இயற்கை வசிங்கிற இடத்துல இந்த மூலிகை இருக்கும்போது அந்த பணம் என்ன பண்ணும், இன்னும் பணத்தோட பணம் எப்படி சேர்ந்து வந்துடும். எப்படி ஒரு காட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு மிருகங்கள்லாம் பார்த்தோன்னா ஒன்று போச்சுன்னா பின்னாடியே போயிடும். அந்த மாதிரி இந்த பணம் ஏந்தனா ஒரு இடத்துல நீங்கள் வச்சுட்டுனா இந்த பணம் கூட எல்லாமே வந்து சேர்ந்துடும். அதனால தான் இருக்கப்பட்டவங்க பணக்காரன் கோடீஸ்வரங்கிட்ட பணம் பணம் பணத்தோட சேருதுன்ட்டு எல்லாருமே நாங்கள் என்ன நம்ம என்ன பண்ணுறோம், ஏழைகளா அட போடா பணக்காரங்கிட்ட பணம் போகுது நம்ம கிட்ட வரலன்னா அவன் என்னன்னா பணத்தை ஸ்டாக் வச்சு அதை வசித்தன்மை கொண்டு வரும்போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த பணம் பிரச்சனை இருக்கிறதுல பணம் வந்து கொண்டே இருக்கும். இதில் வந்து வந்து பார்த்தோன்னா இதில் வெள்ளருக்கு வந்து கணபதிக்கு சம்மந்தப்பட்டது, இந்த சென்னையூர் வந்து அஷ்டலட்சுமிக்கு சம்மந்தப்பட்ட அந்த மூலிகை. ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் இதை யார் ஒருத்தர் எடுத்து இது தாய்த்தோவோ இல்லை வேறோ வீட்டில் வச்சாங்கன்னா நிச்சயம் அந்த வீட்டில் பணம் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி கடன் பிரச்சனை இருந்தால் கூட நிச்சயம் படிப்படியாக கடன் குறைஞ்சி நல்ல ஒரு நிலைமைக்கு வரலாம். அதே மாதிரி கடன் வாங்குறது மிகப்பெரிய தவறு. அடிக்கடிக்கு கடத்தை வாங்கி நீங்கள் என்ன பண்ணுற, கடத்தை கொடுக்காதுங்க. தயவுசெய்து சொல்கிறேன், கடன் வாங்காமல் முடிஞ்ச வரையும் நம்ம கஞ்ச கூழ கொஞ்சமாக குடிச்சு ஆடம்பர வாழ்க்கை இல்லாமல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணனா நிச்சயம் நாமளும் ஒரு பெரிய பணக்காரலாம். பிறக்கும் போது எல்லாருக்கும் அஷ்ட ஐஸ்வர்யம் இருக்குது, எல்லாருக்கிட்டையும் இருக்குது. நம்மளுடைய அந்த செயல் காரணம்னால தான் நம்ம கிட்ட இருக்கிற லட்சுமி நம்மளை விட்டு போகிறது. நம்ம கரெக்டாக இருந்தால் நிச்சயம் நாமளும் கோடீஸ்வரலாம், நாமளும் பெரிய ஆளாகலாம். இதுக்கு தேவை நம்பிக்கை, நம்முடைய மூலிகை, நேர்மை. நம்ம செலவு பண்ணாமல் சிக்கனமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணணும். இப்போது இந்த மூலிகைகள்லாம் நம்ம வீட்டில் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, ஒருத்தர் கடன் கேட்பாங்க. அந்த கடன் கேட்கும் போது என்ன பண்ணணும்னா, கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம திசை திருப்பிவிடும். அப்போது நம்ம கிட்ட இருக்கிற துட்டை கூட கொடுக்கக்கூடாது. சில பேர்லாம் பார்த்தோன்னா அப்படியே பணத்தை பிசுக்கி பிசுக்கி கொடுக்கவே மாட்டாங்க, மனம் வராது. அவங்களுக்கெல்லாம் இயற்கை இந்த மூலிகை இந்த மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்க, இல்லை இதுக்கு முன்ன அவங்க தாத்தா முப்பாட்டை பயன்படுத்தியிருப்பாங்க, அதனால் வேலை செய்யும். அதனால் எல்லாருக்கும் இந்த பண வசதி சம்மந்தப்பட்ட இந்த மூலிகை யார் ஒருத்தர் பயன்படுத்துகிறாங்களோ அந்த வீட்டில் நிச்சயம் பணம் இருக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.